எல்லோருக்கும் வணக்கம். நான் பார்க்குற இந்த வீடு விற்பனைக்கு கொடுக்குறாங்க. கிரவுண்ட் ஃப்ளோர், ஃபஸ்ட் ஃப்ளோர்னு சொல்லிட்டு ரெண்டு ஃப்ளோரும் சேர்த்து விற்பனைக்கு கொடுக்குறாங்க. வடக்க பார்த்த வீடாக அமைந்துள்ளது. இது முன்னாடி ஓரளவு ஸ்பேசிஸான கார் பார்க்கிங். இது லெஃப்ட் சைடில் ஒரு 2 அடி செட்பேக் இருக்குது. இடம் 1200 சதுரடி இருக்குது. இது நல்ல ஸ்பேசிஸான ஒரு வரண்டாவும் முன்னாடியே இருக்குது. கிரவுண்ட் ஃப்ளோரில் சிங்கிள் பெட்ரூமும் ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் சிங்கிள் பெட்ரூம்னு சொல்லிட்டு வீடை பில்டப் பண்ணியிருக்காங்க. இது நல்ல ஒரு பெரிய ஹால் இருக்குது. அடுத்து இது கிச்சன். கிச்சன் வாயு மூலையில் அமைந்துள்ளது. 45 லட்சம் சொல்கிறாங்க. வீடு கட்டி ஒரு 7 வருஷம் ஆகுது. மொத்தமாக build up area ground floor first ஃப்ளோர்னு சொல்லி ரெண்டுத்தையும் சேர்த்து ஒரு 1700 சதுரடிக்கிட்ட பில்டப் ஏரியா இருக்குது. இது காமனாக இந்தியன் டைப்பில் டாய்லெட்டு, வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கும் முன்னாடியே ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. அடுத்து இது ஒரு பெட்ரூம். பெட்ரூம் நல்லா ஸ்பேசியஸாகவே இருக்குது. திங்ஸ் எல்லாம் வச்சுக்கிறதுக்கு லாஃப்ட் வசதி அமைந்துள்ளது. வெஸ்டர்ன் டைப் டாய்லெட்டு, அட்டாச்சு டாய்லெட்டாக வச்சுருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குற இந்த வீட்டிலேருந்து mayiladuthurai பஸ் ஸ்டாண்டு ஒரு 3 கிலோமீட்டர் தொலைவுலையும், பெரிய கோயில் ஒரு 2 கிலோமீட்டர் தொலைவுலையும் தான் அமைந்துள்ளது. தருமபுரம் காலேஜு, ஸ்கூல்லாம் ஓரளவு வாக்கபிள் டிஸ்டன்ஸ் எல்லாம் இருக்குது. இடம் வந்துட்டு வடமேற்கு கார்னராக இருக்குது. அதில் வீடு வடக்க பார்த்து அமைந்துள்ளது. இது ஃபஸ்ட்டு ஃப்ளோரு. இது நார்மலாக ஒரு ஹால், பெட்ரூம், கிச்சன்னு தனியாக ஃபஸ்ட் ஃப்ளோர் அமைச்சிருக்காங்க. வாடகைக்கு வேணாலும் விட்டுக்கலாம். இது கிச்சன். கிச்சன்லேருந்து பால்கனிக்கு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. வீடு கட்டி ஒரு 7 வருஷத்துக்கிட்ட ஆகுது. 45 லட்சம் சொல்கிறாங்க. வாடகைக்கு விட்டால் ஒரு 10,000த்துக்கிட்ட இன்கம் வரும். இது காமனாக அடுத்து வெஸ்டர்ன் டைப்பில் டாய்லெட்டு, பக்கத்தில் பெட்ரூம் அமைச்சிருக்காங்க. mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai தாலுக்காவில் கீழநாஞ்சில்நாடுன்னு சொல்லுவாங்க. அந்த ஏரியாவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த வீடு வருது. வடக்கா பார்த்து அமைந்துள்ளது. 45 லட்சம் சொல்கிறாங்க. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசி எண் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.